ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி மயக்கம் மட்டும் விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மகாலிங்க வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்தவங்க அதுக்கப்புறமா அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. அப்போ ஜானகியும் மாயாவும் வெளியே வரும்போது உடனே மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது, என்ன மாயா அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் வந்து அவனுடைய மொபைல் எடுத்துகிட்டு வந்துருந்தேன், நம்ம அதுக்காக தானே வந்தோம், தனத்தோட எல்லா வீடியோவும் அதில் தானே இருக்குது, அதனால நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, இல்லை மாயா வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்ன பெரியம்மா நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நம்ம வந்த வேலை நம்ம முடியவே இல்லாமல் நம்ம எப்படி போக முடியும், தனத்தை காப்பாற்றுறணும்னா நம்ம அந்த மொபைலை எடுத்து தான் ஆகணும், கொஞ்சம் இருங்க நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது ஜானகியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பவும் அங்கே கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வராங்க. கார்த்தி வந்து அப்படியே தூங்குன மாதிரிக்கே இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மாயா வந்து அந்த மொபைல் எடுத்துருந்தாங்க. எடுத்துட்டு போகும்போது மாயாவுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, என்ன இவன் இன்னும் அசையாமல் இப்படி கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாயா வந்து கார்த்தி மூக்கு பக்கத்தில் அங்கே வச்சு பார்க்குறாங்க. பெரியம்மா அவனுக்கு மூச்சே வரல பெரியம்மா அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கவும் உடனே ஜானகியும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமா மாயா நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அங்கே கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி, என்ன பெரியம்மா அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது, நான் ஏன் இந்த மாதிரிக்கு பண்ணனேன்னு எனக்கே தெரியல, நான் அப்படி ஒன்றும் அவனை அடிக்கலையே, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் அடித்தேன், ஆனால் இந்த மாதிரிக்கும் ஆகும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அங்கே கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா வந்து அவங்களை எவ்வளோ சமாதானப்படுத்துதாங்க. சரி பெரியம்மா நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை மாயா நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், அதனால நான் போய் சரணடைஞ்சிருந்தேன், நீ வீட்டுக்கு போயிரு அப்படிங்கும்போது, என்ன பெரியம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை என்னோட குடும்ப கௌரவத்தையே நான் வந்து காப்பாற்ற முடியாமல் போயிட்டேன், நான் இந்த மாதிரிக்கு ஒன்று பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னால் நீயும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நான் சொல்றது கேளு, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், அதனால நம்ம வந்து வீட்டுக்கு போக முடியாது, நீ வீட்டுக்கு போ, நான் போய் சரணடைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்குது, ஏ ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஜானகி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா மாயா வந்து அப்படியே முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் ஒன்றும் மாயா கிடையாது, நான் பத்திரகாளி வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜானகிக்கு தெரிஞ்சிருது மாயா மேலே வந்து அம்மன் இறங்கியிருக்காங்க அப்படின்னு. அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து காலடி கிட்ட அவங்க நின்றுட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, அதாவது மாயா உடம்புல இருக்கிற அந்த அம்மன் சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ ஒன்றும் செய்தது தப்பே கிடையாது, சொல்ல போனாக்கி நீ செஞ்சது வந்து எல்லாமே கரெக்டு தான், நீ பண்ணுனது ஒன்றும் ரொம்ப நல்லவன் கிடையாது, அவன் ரொம்பவே மோசமானவன், அதனால பத்திரகாளியா நான் தான் அந்த மாதிரிக்கு பண்ண வச்சேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிப்போ, மாயா என்ன சொல்கிறாளோ அதை கேட்டு நட அப்படின்னு ஜானகி வந்துட்டு வந்து அவங்க மாயா உடம்புல இருக்க அந்த அம்மன் சொல்லவும், இது கேட்டதுமே உடனே ஜானகியும் சரிம்மா நீ சொன்ன மாதிரிக்கு நான் செய்திருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயக்கமாயி கீழே விழுந்துடவும் மாயா. அப்போ வந்து அவங்க தண்ணியை தெளித்து எழுப்புறாங்க ஜானகி. அப்போ மாயா எந்திக்கிறாங்க. பெரியம்மா எனக்கு என்ன ஆச்சுது, நான் ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கும்போது, உனக்கு ஒன்றும் ஆகலாமா அப்படிங்கிறாங்க.
சரி பெரியம்மா நான் சொல்றதை கேளுங்க, நீங்க ஒன்றும் அங்கே போக வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போயிடல அப்படிங்கும்போது அப்போ ஜானகியும் ஏற்கனவே மாயா உடம்புல வந்து அம்மன் சொன்னதுனால அவங்களும் மாயா சொல்றதை வந்து கேட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி மாயா நீ சொன்ன மாதிரிக்கே நான் செய்யறேன் அப்படிங்கும்போது சரி வா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது இல்லை பெரியம்மா நம்ம இப்படியே போயிட வேண்டாம், இவனை மறைச்சிட்டு தான் நம்ம போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம மேலே வந்து தப்பாயிரும், நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கும்போது இப்போ என்ன செய்யறதுக்கு மாயா அப்படிங்கும்போது உடனே ஒரு பெட்ஷீட் எடுக்கிறாங்க. அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே வந்து கார்த்தியை வந்து அங்கே படுக்க வச்சுக்கிட்டு உடனே பார்த்தோம்னா மாயா சொல்றாங்க, பெரியம்மா அந்த செதறி கிடக்கிற பொருளை எல்லாத்தையும் எடுங்க பெரியம்மா, எடுத்து ஒரு பையில போட்டு வைங்க அப்படிங்கவும் உடனே ஜானகி வந்து அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சிவாவையும் ரகுராமையும் தான் காட்டுறாங்க. அப்ப அங்க வந்து அம்மனுக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. அப்ப ரகுராம் வந்து எதையோ யோசனையோட இருந்துட்டு இருக்கும்போது சிவா கேட்குறாங்க, என்னன்னா என்னாச்சு இது, உன் முகத்தை பார்த்தாலே சரியில்லையே என்னாச்சுன்னா கேட்கும்போது இல்லை சிவா எனக்கு என்னமோ உன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இல்லைண்ணா வீட்டில் வந்து எதோ பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதை தான் நீங்கள் மனசுல நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஆமாம் சிவா அப்படிங்கிறாங்க. சரிண்ணா நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, சீக்கிரத்திலேயே நம்ம குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை எல்லாம் தீந்துரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா அப்படின்னு சிவா வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஜானகியும் மாயாவும் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கார்த்தியை தூக்கிட்டு ஒரு இடத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மற்ற எல்லா பொருளையும் அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறவும் அப்போ ஒரு காடு மாதிரிக்கு இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே வந்து கார்த்தியை வந்து அவங்க கொண்டுட்டு வந்துருந்தாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் கார்த்தியோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அந்த செதறிலாம் கிடந்தல ஒரு பையில வச்சாங்கன்னா அந்த பையும் திரும்ப போய் எடுத்துகிட்டு வராங்க மாயா. அப்போ ஜானகி வந்து கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்டா என்ன இந்த மாதிரிக்கு தப்பு பண்ண வச்ச, நான் என்னடா பாவம் பண்ணுனேன், நான் எவ்வளோ உங்ககிட்ட கெஞ்ச தானே செய்கிறேன், ஆனால் நீ என்னை எப்படி பண்ண வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து அவங்க ஜானகி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்துடவும் அப்போ வந்து அவங்க ஒரு இதை வந்து அவங்க தோன்றாங்க. தோண்டிட்டு கார்த்தி அதில் படுக்க வச்சிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஜானகி வந்து மாயா கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, மாயா என்னால் உனக்கு எவ்வளோ கஷ்டம் பாரு மாயா, நான் இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கும்போது பெரியம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த செதறி கிடந்த பொருளெல்லாம் வந்து நெருப்பை வச்சு கொளுத்திருந்தாங்க மாயா. சரி பெரியம்மா நம்ம இதுக்கு மேலே அங்கே இருக்க வேண்டாம், வாங்க நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ஜானகி வந்து அழுதுகிட்டே வரவும் மாயா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் அழுதுகிட்டே வராதீங்க, வீட்டுக்கு போகும்போது நம்ம எதுவுமே நடக்காத மாதிரி தான் போகணும், அதனால நீங்கள் அழாதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும் மாயா, நம்ம செய்தது என்ன இருந்தாலும் நான் செய்தது தப்பு தானே அப்படின்னு சொல்லும் போது சரி பெரியம்மா நடந்து நடந்து போச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும், அதுவும் ஒன்றும் அவன் பெரிய நல்லவங்களாம் கிடையாது, எதிர்பாராம நடந்து தானே பெரியம்மா, நீங்கள் அழாதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சாமிக்கு பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு சிவாவுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் பேசுறதுக்காக அவங்க கொஞ்சம் தள்ளி வராங்க. தள்ளி வரும்போது பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் நடந்து வர்றது சிவா பார்த்துருந்தாங்க. என்னது இவங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.